ஓகேங்க சார்.
ஒரு பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணா என்ன மாதிரி ஒரு மாமா உட்கார்ந்துருக்காங்க, சீர் எல்லாம் வச்சிருக்காங்க.
ஆ ஆமா,
தட்டா எடுத்துட்டு போகும்போது அது எவ்வளவு அழகா இருக்கும்.
அழகா இருக்கு. ஆ
இந்த மாதிரி ஒவ்வொரு கதை கதையா சொல்ற அளவுக்கு நம்மகிட்ட எல்லா டாய்ஸுமே நம்மளே வச்சிருக்கோம்.
ஓகேங்க சார்.
இதுலயே வந்து பிளாக் ஆகிறது இருக்குது, பிளாக் ஆகாம இருக்கிறது இருக்குது. ஒரு டாய்ஸ் வச்சிருக்கோம்.
ஓகே சார், நம்ம
நீங்க கிடைக்கிற மாதிரி முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா, நூத்தம்பது ரூபா, இருநூறு ரூபா இதுக்குள்ள இருக்கக்கூடிய தட்டு பூராமே.
அவ்வளவுதானா சார்? ஓ ஆ
அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எவ்வளவு வெரைட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும், நாங்களே வீட்டுல உட்காந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி செலிப்ரேட் பண்ணி நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மெட்டீரியல் எல்லாமே ஒவ்வொரு டாய்ஸ்ல இருந்து ஒவ்வொரு இதுல இருந்து எல்லாமே நீங்களே விலைக்கு வாங்கிட்டு ஹோல்சேல் கிடைக்கும், ரீட்டைல் கிடைக்கும்.
ஓகே ஓகே. ஆ நீங்க ஹோல்சேலா கொடுக்குறீங்க அப்படிதானங்க சார்? ஓகே.
நீங்க ஒரு பீஸ் வேணா ஒரு பீஸ் வாங்கிக்கலாம். நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்து வேணாலும் ஆன்லைன்ல வாங்கிக்கலாம்.
அடுத்ததுக்கு
அந்த நிச்சயதார்த்தத்துக்கு நாங்க இப்போ வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே
மார்க்கெட்ல ஒரு சீர் எடுத்து போற மாதிரி எவ்வளவு நல்லா இருக்கும் பாத்தீங்களா?
சார், செம சார். இது ரியலா நடக்கிற மாதிரியே கொடுத்துருக்கீங்க.
எல்லாம் ஃபுல் ஃபங்க்ஷனே பண்ணி கொடுத்துருவாங்க.
பண்ணி கொடுத்து ரொம்ப கியூட்டா இருக்குங்க சார். இருக்கும் நீங்க வந்து ஃபுல்லா.
இல்ல பண்ணிருக்கோம்.
ஓகேங்க சார்.
அதே மாதிரி நெப்போலியன் சாருக்கும் பண்ணியிருக்கோம்.
ஓகே
அதே மாதிரி வந்து அவங்களும் இதே மாதிரி தான் நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தைப்படி கல்ச்சர் படி கேட்ட அவங்களோட நிச்சயதார்த்தம் ஃபுல்லாவே நம்ம தான் பண்ணி கொடுத்தோம்.
ஓகே ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்திஸ் விலாகில் பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். சீர்வரிசை தட்டு கடை. நம்ம rithikrisha வந்து பார்த்திங்கன்னா நியூ பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர் அவினாசி ரோட்டில் கண்ணப்பா ஹோட்டல் அதுக்கு பக்கத்துலேயே வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. கோல்டு வின்ஸ் பஸ் ஸ்டாப் கிட்டே வந்து லொக்கேட் ஆயிருக்காங்கங்க. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இவங்களோட மூணாவது பிரான்ச் தான் இது. கோ கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேயும் இருக்குது, திருப்பூர்லேயும் இருக்குது. இப்போ வந்து மூணாவதாக நம்ம கோயம்புத்தூர் அவினாசி ரோட்டில் வந்து இந்த பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் ஆகி பார்த்திங்கன்னா டூ மந்த் தான் ஆச்சுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு செலிப்ரிட்டினே சொல்லலாங்க. ஏன்னா வந்து நிறைய செலிப்ரிட்டிக்கு இவங்க சீர்தட்டை வந்து கொடுக்குறாங்கங்க. இவங்கக்கிட்ட என்னென்ன மாதிரிலாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, platedecoration எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் உங்களுக்கு சில்வர், ஜெர்மன் சில்வர்லேயும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான பிளேட்ஸ்லேயும் வந்து உங்களோட அரேஞ்ச்மெண்ட்டை வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லைங்க, return gifts கூட பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சின்ன சின்ன நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேருந்து பெரிய பெரிய ஃபங்க்ஷன் வரைக்குமே வந்து சூப்பராக வந்து சீர்தட்டோடு வந்து பண்ணி கொடுக்குறாங்கங்க. ஆல் டெக்கரேட்டிவ் ஐட்டம் வந்து இவங்கக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மெட்டீரியல்ஸ் மட்டும் வாங்கி கூட நீங்கள் தனியாக நீங்களுமே பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. நீங்கள் கிளாஸஸும் வந்து போயிட்டுருக்குது. நீங்கள் இவங்கக்கிட்ட வந்து கிளாஸஸில் ஜாயின் பண்ணிவிட்டு அழகாக வந்து நீங்களே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கூட வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டால் வச்சு நம்ம வீட்டில் ஒவ்வொன்று ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் வந்து சிறப்பாக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்கங்க. சீரு, நம்ம சீரு தான் நம்மளோட கலாச்சாரத்தையே வந்து இப்போ வரைக்கும் ஒன்று சேர்த்துட்ருக்குது. அதனால் கலாச்சாரத்தை மேம்படுத்துகிற விதமாக கூட நம்ம இதை வந்து நினச்சிக்கலாம்.
ட்ரெடிஷ்னலாக ஞாபகப்படுத்துகிற விதமாகவும் நம்ம ரித்திக் ரிஷா வந்து கொடுத்துட்ருக்காங்கங்க. இதெல்லாம் பாருங்கள், நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் அழகாக கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு காது குத்து ஃபங்க்ஷன் அப்படின்னா காது குத்துக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத அப்படியே வந்து டால் வச்சு அழகாக டெக்கர் பண்ணி வந்து கொடுக்குறாங்கங்க. இதை வந்து நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஓனாக அப்படியே எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் கொடுத்துருவாங்க. இல்லை இதெல்லாம் இல்லை எனக்கு மெட்டீரியல்ஸ் மட்டும் கொடுங்க நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் பண்ணி பண்ணி கொடுத்துரு பண் பண்ணுறதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸையும் கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு ட்ரைனிங் மட்டும் வேணும் அப்படின்னாலும் ட்ரைனிங்கும் வந்து கொடுத்துருவாங்க. அரு அருமையாக இருக்குது. அங்கே பண்ணி வச்சுருக்கக்கூடிய டெக்கரேஷன் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு ஓவரால் காமிக்கிறேன். உண்மையாகவேங்க ரித்திக் ரிஷாக்குள்ளே வந்தோடனே எனக்கே என்னையே அறியாத ஒரு ஹாப்பினஸ்ஸு. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மலாம் வந்து கிராமத்தில் இருக்கும்போது என்ன மாதிரியெல்லாம் சீர் கொண்டு வருவாங்க. தாய்மாமன் சீராக இருக்கட்டும், ஒரு ஒரு பொண்ணு வந்து அவங்க வீடு கட்டி பால் காய்ச்சி போகிற ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, அஞ்சு தட்டு வைக்கிறோம், பத்து தட்டு, பதினோரு தட்டு, முப்பது தட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களோட வசதிக்கு ஏற்றா போல் இப்போ வரைக்கும் சீருங்கிறத வந்து எல்லாருமே வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் சீருங்கிறத வந்து சிறப்பாக வந்து செய்கிறதாங்க நம்ம உறவு முறைகளில் வந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டுருக்கிற ஒன்று. அது மட்டும் அழியாமல் இப்போ வரைக்குமே நடந்துகிட்ருக்குது. இனியும் அழியக்கூடாது, இனியும் மேம்படணும் அப்படிங்கிற விதமாக தான் இந்த வீடியோவும் நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா சீர் வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனுமே வந்து கிஃப்டோடையும் ஒரு சீர் தட்டோடையும் தான் வந்து ஆரம்பிக்கும். அதை வந்து ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். இதெல்லாம் பாருங்கள், ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனு, மேரேஜுக்காக ஐயர் எல்லாருமே இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப்பு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணி அதுக்கான சீர் கொண்டு வந்து வச்சுருக்காங்க இல்லையா, அப்படி ஒரு சீர். இதெல்லாமே பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வந்து குதிரையில் போகிற மாதிரியும், இது வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் தான். உங்களுக்கு வந்து மேரேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு பத்து டைப் கொடுத்துருக்காங்கங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களோட க்ரியேட்டிவிட்டியும் நீங்கள் சொல்லி அதில் என்ன மாதிரி வேணுங்கிறதையும் நீங்கள் சொல்லி கேட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து ஓனர்கிட்ட வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ ரித்திக் ரிஷாவோட ஓனர்கிட்ட நம்ம வந்து பேசலாம். என்ன மாதிரி கொடுக்குறீங்க, என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத ஒரு முழுமையான வீடியோவாக பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற ஷாப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஷாப்பு, ஒரு செலிபிரிட்டியோட ஷாப்னு கூட சொல்லலாம். ஏங்கன்னா கோயம்புத்தூரே கலக்கிட்டு இருக்கக்கூடிய சீர்வரிசை தட்டு. சீர்வரிசை தட்டு அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே வந்து நினைப்பாங்க, என்னடா சீர்வரிசைனா அம்மா வீட்டுல இருந்தா கொடுத்துடுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. கிடையாது, நம்ம சீர்வரிசை தட்டு ரித்திக் ரிஷால தான் வந்திருக்கோம். ஆஹ் அம்மா வீடு மட்டும் இல்லைங்க, யாரு வேணாலுமே கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் உங்களுக்கு ட்ரெடிஷ்னலா உங்களுக்கு வந்து சூப்பரா இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? பாக்குறேங்க சார். ஆஹ் மிகப்பெரிய ஒரு இதா பண்ணிட்டு இருக்கீங்க சார். சொல்லுங்க, நீங்க எந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஆக்சுவலாக சீர்வரிசை தட்டுங்கிறது வந்து இது எப்படின்னா நம்மளோட எல்லா பாரம்பரியத்துல ஒரு குழந்தை பிறக்கிறதுல இருந்து அந்த குழந்தை அடுத்து வந்து மொட்டை அடிச்சு காது குத்துறதுல இருந்து, அந்த பொண்ணு அடுத்து வந்து ஒரு ஏஜ் அட்டன் ஃபங்க்ஷன் பண்றதுல இருந்து, அந்த பொண்ணுக்கு மறுபடியும் ஒரு நிச்சயதார்த்தத்துல இருந்து, அதுக்கப்புறம் அந்த கல்யாணத்துல இருந்து, அதுக்கப்புறம் நம்ம வளகாப்புல இப்படி ஒட்டுமொத்தமா எல்லாத்துக்குமே சீர்வரிசை இல்லாம நம்மளோட தமிழ் கலாச்சாரப்படி செலப்ரேஷனே கிடையாது.
ஆ ஓகே. வளகாப்பு, குழந்தை கிடையாது.
அந்த சீர்வரிசை தட்டை வந்து நம்ம இப்ப இன்னைக்கு இருக்க ட்ரெடிஷ்னலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எவ்வளவு கிராண்டா பண்ண முடியும், என்னென்னலாம் கலெக்ஷன் கொண்டு வர முடியும், நம்ம தமிழ் கலாச்சார கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா இப்ப எல்லாத்துக்குமே சில்வர் கோல்டுன்னு யாருக்குமே பிடிக்காது, தங்கம் வெள்ளி யாருக்கா பிடிக்காம இருக்குமா? அந்த மாதிரி என்னன்னா தங்கம் வெள்ளி வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நம்ம வந்து ஜெர்மன் சில்வர்னா பியூர் சில்வர் கோட்டிங்ல நம்ம ஜெர்மன் சில்வர் இப்ப பாத்தீங்கன்னா கலெக்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லா கலெக்ஷனே கடல் மாதிரி குவிச்சு வச்சிருக்கோம்.
கண்டிப்பா பிடிக்கும் சார். ஓகே, தெரியும் பாருங்க. ம், போலாங்க சார். அப்படியே பாக்கலாமாங்க சார்?
இந்த மாதிரி ஆமா அப்படியே கண்டிப்பா பார்க்கலாம், கண்டிப்பா.
என்னென்ன மாதிரி கொடுக்குறீங்க, என்னென்ன பிரைஸ்ல இருந்து கொடுக்க போறீங்க அப்படின்னு?
ஆமா, பிரைஸுங்கிறது வந்து ஒரு நம்ம வந்து எல்லா விதமான பிரைஸும் எடுத்துக்கோம்.
ஓகேங்க சார்.
ஆக்சுவலா ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஒரு தட்டை வந்து முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம தேர்ட்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வச்சிருக்கோம்.
முப்பது ரூபாயில இருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும். ஓகே ஓகேங்க சார்.
ஆமா, அப்ப நம்ம எவ்வளவு தூரத்துக்கு வேணாலும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம ஒரு சீர் வரிசைன்னா ஒரு ஒரு கண்டென்ட் இருக்கும்.
ஆ
இப்போ ஒரு பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணா என்ன மாதிரி ஒரு ஒரு டாய்ஸ் வச்சு நம்ம அதை டெக்கரேஷன் பண்ண முடியுமோ அந்த மாதிரி எல்லா விதமான டாய்ஸும் வச்சிருக்கோம்.
ஓகேங்க சார். ஆ ஓ
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ஓ சூப்பரா இருக்குங்க சார். ஒரு ஏஜ் அட்டன் பண்ணாங்கன்னா ஆ ரொம்ப அழகா இருக்குங்க சார்.
இப்ப இந்த டாய்ஸோட என்ன இந்த கதை, இந்த டாய்ஸ் என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பொண்ணு சென்டர்ல உட்கார்ந்துருக்காங்க.
ஆ ஓகேங்க சார். கண்டிப்பா.
அப்ப பக்கத்துல பாத்தீங்கன்னா அவங்க மாமா அத்தை மாமா உட்கார்ந்துருக்காங்க, சீர் எல்லாம் வச்சிருக்காங்க.
அத்தா மாமா.
இந்த மாதிரி ஒரு சீர்வரிசை தட்டு வந்து ஒரு சீர்வரிசைக்கு கொண்டு போகும்போது இப்ப நீங்களே உங்க கையில வச்சு பாருங்க, ஒரு தட்டா எடுத்துட்டு போகும்போது அது எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி அப்பதான் உங்களுக்கே தெரியும்.
ம், அழகா இருக்குது. ஓகே ஓகே, சூப்பரா இருக்குங்க
இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு கலெக்ஷன், இப்போ ஒரு பொண்ணு பிரெக்னன்ட் ஆச்சுன்னா அந்த லேடி எப்படி இருப்பாங்க, அவங்கள சுத்தி எவ்வளவு பேர் அந்த வளையல் எல்லாம் போடுறதுக்கு எப்படி எல்லாம் இருப்பாங்களோ, இந்த மாதிரி ஒவ்வொரு கதை கதையா சொல்ற அளவுக்கு நம்மகிட்ட எல்லா டாய்ஸுமே நம்மளே வச்சிருக்கோம்.
ஓகே. ஆ பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு பாருங்களேன்.
ஆமா, அப்படியே நீங்க இந்த பக்கம் அப்படி திரும்பினீங்கன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளித்தட்டு எல்லாம் வந்து ஒரு காலகட்டத்துல வந்து நம்ம வந்து வெள்ளித்தட்டு வாங்கணும் ஒவ்வொருத்தரும் பயங்கர ஒரு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு ஒரு அப்படி ஒரு சூழ்நிலை இருப்போம்.
ஆ ஆ
இப்ப நம்ம வந்து வெள்ளி தட்டுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத அளவுக்கு நம்ம பிராண்டடான பாருங்க வெள்ளி குத்து விளக்கு.
கண்டிப்பா சார்.
இந்த குத்து விளக்குக்கு ஏதாவது ஒரு உங்களுக்கு ஏதாவது டிஃபரெண்ட் தெரியுமான்னு பாத்துங்க.
ஓகேங்க சார். சார் வெள்ளி தானே சார்?
வெள்ளி டிப்பே தாங்க.
வெள்ளி டிப்பே தான். ஓகேங்க சார்.
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிராண்டடா வந்து பாத்தீங்கன்னா ஜேமஸ்ல பாருங்க.
ஓகே. ஆ
இப்ப நம்ம வந்து எல்லா பிராண்டடும் வச்சிருக்கோம்.
ஓகே.
இப்ப நம்ம இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லா விதமான குவாலிட்டியும் வச்சிருக்கோம்.
ம் ஓகேங்க சார்.
இப்ப நீங்க அதை பாத்தீங்கன்னாலே அந்த உங்களுக்கு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒரு பீஸே உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்
இதை நீங்க பார்க்கும் போதே தெரியும் ஒரு சில்வர் பினிஷிங் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பினிஷிங்ல இருக்கும்.
ம் ஓ சார், அச்சு அசல் சில்வர் மாதிரியே இருக்குங்க சார்.
அதேதான் அதேதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன்.
ஓகேங்க சார்.
இப்ப வந்து சில்வர் தட்டு வந்து இப்ப நீங்க வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பிளேட் வந்து இதெல்லாம் பிராண்டட் குவாலிட்டி.
ஆ ஓகேங்க சார்.
இதுலயே வந்து பிளாக் ஆகிறது இருக்குது, பிளாக் ஆகாம இருக்கிறது இருக்குது. எல்லா விதமான குவாலிட்டியும் நம்ம கிட்ட கிடைக்கும்.
கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு என்ன மாதிரி வேணுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜெர்மன்ஸ்ல நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா தெரியும்.
ஓகேங்க சார்.
எல்லா ஃபுல் வெரைட்டிஸ் இருக்கும்.
ஓகேங்க சார். ஓகே
இப்ப நீங்க அதே மாதிரி டாய்ஸ் எல்லாம் நீங்க சும்மா அப்படி பாருங்க பார்த்துட்டே ஒவ்வொரு கான்செப்டுக்கு ஒரு டாய்ஸ் வச்சிருக்கோம்.
ஓகே சார். நம்ம வீட்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நிகழ்வுகளுக்கும் ஏத்த மாதிரியான ஒரு இதை வந்து கொடுத்துருக்காங்க.
தேவையான தேவையான எல்லா டாய்ஸும் வச்சிருக்கோம்.
ஓகேங்க சார்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நீங்க வந்து ரொம்ப அதோட கொஞ்சம் லோ பட்ஜெட்டா வேணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா இப்ப இதுலயே போட்டுக்க மாட்டீங்க.
ஆ
நீங்க வந்து பாத்தீங்கன்னா
ஆ
நீங்க கிடைக்கிற மாதிரி முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா, நூத்தம்பது ரூபா, இருநூறு ரூபா இதுக்குள்ள இருக்கக்கூடிய தட்டு பூராமே அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா தெரியும்.
அவ்வளவுதானா சார்? ஓ ஆ நிறைய இருக்குது. ஷாப் ஃபுல்லாவே நிறைய வச்சிருக்கீங்க சார்.
ஆமா, அப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து டெக்கரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த மெட்டீரியல் எல்லாம் உங்களுக்கு வேணும், நாங்களே வீட்டுல உட்காந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி செலிப்ரேட் பண்ணி நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மெட்டீரியல் எல்லாமே ஒவ்வொரு டாய்ஸ்ல இருந்து ஒவ்வொரு இதுல இருந்து எல்லாமே நீங்களே விலைக்கு வாங்கிட்டு போய் நீங்களே போய் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஆ வாங்கிட்டு போய்க்கலாம். ஓகே சார், இப்படி வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம்னு சொல்றீங்க சார்.
ஆமா,
ப்ராப்பரா எங்களுக்கு ட்ரைனிங் எதுவுமே இருக்காது சரிங்களா?
இப்ப அப்படி ட்ரைனிங் இல்லாதவங்க வந்து நாங்களே வந்து ஃபுல் டெக்கரேஷன் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ அப்படியா?
ஆமா, நீங்க வந்து இப்ப உங்களோட வீட்டுல வரவங்க விருந்தாளிகளை கவனிக்கிறதுக்கும் அவங்கள பாத்துக்கிறதுக்கான நேரமுமே உங்களுக்கான கரெக்டா இருக்கும்.
ஆ ஆ
அப்ப நீங்க அதை விட்டுட்டு நீங்க வந்து இப்ப இந்த இதெல்லாம் வந்து நீங்க பாத்துட்டு இருக்க முடியாது சார், எங்களுக்கு கொஞ்சம் கிராண்டா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நாங்களே இங்க வந்து நிறைய டெக்கரேஷன் பண்றதுக்கு எங்களுக்கான ஒர்க்கர்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம், அந்த டீம் வச்சிருக்கோம்.
ஓகேங்க சார்.
அவங்க வந்து ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாக்காங்க, ஃபுல்லாவே டெக்கரேஷன் வேணா டெக்கரேஷன் பண்ணி தருவாங்க.
ஓகேங்க சார்.
இப்ப இந்த தட்டுலாம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கே பாருங்க, ஒரு ஒரு எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா இதுலயே போட்டிருக்கும் பாருங்க.
ஓகே
தொண்ணூறு ரூபா, நூறு ரூபாய்க்குள்ள நீங்க கம்மியா வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட வாங்கிக்கலாம்.
ம் ஓகேங்க சார்.
அதே மாதிரி நீங்க இன்னொன்னு விஷயம் சொன்னீங்க, இதுல ஃபுல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கும் பாருங்க. ஃபுல்லா எல்லா ஐட்டம் டெக்கரேஷனுக்குள்ள அவ்வளவு மெட்டீரியலுமே
ஓகே. ஆ நீங்க ஹோல்சேலா கொடுக்குறீங்க அப்படிதானங்க சார்?
ஹோல்சேல் கிடைக்கும், ரீட்டைல் கிடைக்கும்.
ஓகே
நீங்க ஒரு பீஸ் வேணா ஒரு பீஸ் வாங்கிக்கலாம். நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்து வேணாலும் ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எங்க இருந்து வேணாலும் நீங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார்.
இல்ல சார் எனக்கு நாகர்கோயில்ல பெரிய ஃபங்க்ஷன் இருக்குது, இல்ல கன்னியாகுமரியில பெரிய ஃபங்க்ஷன் இருக்குது, எங்க வேணாலும் பண்ணி கொடுப்போம்.
நீங்களே வந்து பண்ணி கொடுத்துருங்க. ஓகேங்க சார். ஓகே ஓகே
அதே மாதிரி பாருங்க, இவ்வளவு தூரத்தான கணக்கு இல்ல.
ஓகேங்க சார்.
இதே மாதிரி நம்மகிட்ட வந்து இன்னும் நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப ஃபங்க்ஷன்ங்கிறது என்னன்னா இங்க பாருங்க, இப்ப ஒவ்வொரு ஃபிளவர்ஸ், இப்ப நம்ம அதுக்கான மெட்டீரியல் ஃபிளவர்ஸ் எல்லாமே எல்லா ஃபிளவர்ஸும் நம்ம நீங்க எவ்வளவு பேக்கெட் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம் ம் பாக்கெட் வேணா வாங்கிக்கலாம்.
ஆமா, அவ்வளவு குவான்டிட்டி கிடைக்கும்.
ஓகேங்க சார்.
நீங்க அப்படியே போட்டோ மட்டும் எடுத்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு இன்னும் சர்ப்ரைஸா நிறைய காமிக்கிறேன்.
சர்ப்ரைஸ் நிறைய இருக்குது. சூப்பர்.
இப்ப சிம்பிளா நாளைக்கு ஒருத்தவங்க வந்து டெக்கரேஷன் வந்து கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக வந்து நம்ம இப்ப வந்து டெக்கரேஷன் பண்ணி இங்க வச்சிருக்கோம்.
ஓகே, ரெடியா வச்சிருக்கீங்க
நம்ம ரெடியா வச்சிருக்கோம். இப்ப வந்து அவங்க எடுத்துட்டு போறவங்க எடுத்துட்டு போயிருவாங்க.
சார். இது என்ன மேரேஜுக்காங்க சார்?
ஆமா, இது வந்து இப்போ நிச்சயதார்த்தம் நடக்கும் போது, ஆமா, அந்த நிச்சயதார்த்தத்துக்கு நாங்க இப்போ வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கோம்.
நிச்சயதார்த்தத்துக்கு.
அதே மாதிரி இப்போ வந்து ஒரு ஆரத்தி தட்டு, இப்போ வந்து மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுக்கணும், மாப்பிள்ளைய வந்து நம்ம பெரிய செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இப்ப இதே மாதிரி ஸ்டேஜ் எல்லாம் அங்கேயே வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஃபுல்லாவே பாருங்க, ஒரு மாட்டு வண்டியில சீர் இருக்கிற மாதிரி இருக்குங்களா?
ஓகே ஓகே. ஆ ம் ம் ஓகேங்க சார். கண்டிப்பா சார். ஆமா.
இந்த மாதிரி மாட்டு வண்டியில இருந்து யானை, மயில் எல்லா வண்டியும் வச்சிருக்கோம்.
ஓ
எங்களோட குடோனே வந்து இதே மாதிரி ரெண்டு மடங்கு எங்க வச்சிருக்கோம் ஃபுல்லாவே.
ஆ
இப்ப நீங்க அந்த மாட்டு வண்டியில ஒரு மாட்டு வண்டியில ஒரு சீர் எடுத்து போற மாதிரி எவ்வளவு நல்லா இருக்கும் பாத்தீங்களா?
சார் செம சார். இது ரியலா நடக்கிற மாதிரியே கொடுத்துருக்கீங்க சார்.
ஆமா. அப்ப நம்மளோட கான்செப்ட் எல்லாமே வந்து நம்மளோட தீம் கான்செப்ட் எதுவுமே மாறாம இருக்கும்ல.
ஓகே ஓகே
அதனால அந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே ஃபுல்லாவே வச்சிருக்கோம்.
ஓகேங்க சார்.
இப்போ இந்த மாதிரி சீர்வரிசை தட்டு நீங்க வாங்கணும் மட்டும் இல்ல, இப்ப எங்கிட்ட இருந்து வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு அவங்களே போய் பிசினஸ் ஓனா வீட்டுல உட்காந்து பிசினஸ் பண்ணி நிறைய ஏர்ன் பண்றவங்க அந்த மாதிரி இருக்காங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி ட்ரைனிங் பண்ணி எங்கள்கிட்ட ஹோல்சேலா வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட எங்கள்கிட்ட நீங்க ஃபுல்லா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவோம்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
அதே மாதிரி நீங்க வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு சைடுமே ஃபுல்லா சீர்வரிசைக்கு தட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நாங்க ஃபுல்லா வச்சிருக்கோம்.
ஓகே. ஆ ஓகேங்க சார்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா return gift, தாம்பூல பேக்கு, இப்படி ஒட்டு மொத்தமா நீங்க வந்து ஒரே இடத்துக்கு வந்து நீங்க எங்கேயுமே வந்து நீங்க வந்து போய் சுத்தி அலைஞ்சு தேவை வாங்க வேண்டிய தேவையில்லை.
ம் ஓகே. அது எதுனா வேற வேற இடத்துக்குலாம் போய் வாங்க வேண்டாம்.
இப்ப நீங்க ஒரே இடத்துக்கு வர்றீங்க, வந்த உடனே நீங்க எங்க எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்க வீட்டோட செலிப்ரேட்டை ஃபுல்லாவே பண்ணலாம்.
ஓகேங்க சார். ஆ
இது முடியாம சார் நீங்களே எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருங்க, எங்களுக்கு கொஞ்சம் கிராண்டா வேணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா நாங்களே வந்து அங்கெல்லாம் கீழே மேட்டெல்லாம் விரிச்சு எங்களோட டீம் பசங்க எல்லாம் வந்து உங்களுக்கு எல்லா ஃபுல் ஃபங்க்ஷனையும் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ ஓகே பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே.
அதே மாதிரி வந்து எங்கள்கிட்ட வந்து நேம் போர்டுல இருந்து செர்மனி கட்டிங் வரைக்கும், ரிங் ட்ரேல இருந்து எல்லா கட்டிங்குமே நாங்களே வந்து உங்களுக்கு பண்ணி இப்ப பாத்தி இது வந்து பேம்பு வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ஆமா இப்ப நம்ம ஒரு குழந்தை எல்லாம் பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொடுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்னா எல்லா விதமான பேஸ்கெட்டுமே வச்சிருக்கோம்.
ஆ ஓகே சார். இதெல்லாம் என்ன சார்? மூங்கி பேம்பு. ஓகே ஓகே ஓகே. ஆ ஓ சூப்பரா இருக்குங்க சார்.
புரிஞ்சுதுங்களா?
<laughs> நல்லா இருக்குங்க சார். ரொம்ப கியூட்டா இருக்குங்க சார். ஆ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்?
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. எவ்வளவு குவான்டிட்டி கேட்டாலும் கிடைக்கும்.
ஆ இதுல நீங்க ஒரு பீஸ் ஒரு இது இதுல பாத்தீங்கன்னா நூறு கேட்டா கூட உடனடியா வந்து கிடைக்கும்.
நூறு கேட்டா கூட நூறு கேட்டா கூட கிடைக்கும்.
ஓகேங்க சார்.
இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான கலரு, பாக்குறதுக்கே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் பாருங்க, பாத்தீங்கன்னாலே தெரியும்.
இதெல்லாம் ஃப்ரூட்ஸ். ஓகே. ஆ நல்லா இருக்குங்க சார்.
ஆஹ் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வேணாலும் சரி, ஹோல்சேலா வேணா ஹோல்சேலா கிடைக்கும். இப்ப நம்மகிட்ட வந்து சாக்லேட் ஃபேக்டரி வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி நிறைய ஃபேக்டரிக்கு நம்மளே வந்து பெரிய பெரிய ஹோட்டலுக்கு நாமளே சப்ளை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார். ஓகே. ஓ பெரிய பெரிய ஹோட்டலுக்கெல்லாம்.
ஆமா, ஹோட்டலுக்குலாம் நம்மளே சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க கூட நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஃபுல்லாவே நம்ம தெரியும்.
ஆ ஓகேங்க சார். ஓகே சூப்பருங்க சார். பெரிய பெரிய கிஃப்ட் இருக்குது, சின்ன சின்ன கிஃப்ட் வரைக்குமே நிறைய கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க சார்.
அதே மாதிரி ஒரு பாருங்க, பன்னீர் கம்பு கண்ணாடி கிண்ணம், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு காமாட்சி விளக்கு, அதெல்லாம் வந்து ஜெர்மன் சில்வர்லயே வந்து ஃபுல்லாவே இதே கிடைக்கும்.
ஆ ம் ம் ஆ கிடைக்கும். ஓகேங்க சார். இதெல்லாமே ஜெர்மன் சில்வருங்க. கருக்கவே கருக்காது ஏங்க சார்? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, ஜெர்மன் சில்வர் வந்து ஒரு சில ப்ராடக்ட் வந்து வந்து நம்ம டிவிலயோ இல்ல சேனல்லயோ நம்ம பொய் சொல்லி பிசினஸ் பண்ண மாட்டோம்.
ம் ஆ ஓகேங்க சார்.
நாம வந்து ஒரு சில ப்ராடக்ட் வந்து கருக்கும், ஒரு சில ப்ராடக்ட் வந்து கருக்காது.
கருக்கும். ஆமா, நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி.
அதே மாதிரி ஆமா, அந்த பிராண்டடை பொறுத்து தான், அந்த பிராண்டிங்கை பொறுத்து தான் இருக்குது.
ஓகேங்க சார்.
நீங்க வந்து அதே மாதிரி நீங்க வாங்குறவங்க வேற எங்கேயோ வெளியே வாங்குறவங்க கூட அதை வந்து கவனமா பார்த்து கேட்டு வாங்கணும்.
ம் கேட்டு வாங்கணும். ஓகே ஓகேங்க சார். ரொம்ப நல்லா இருக்குங்க சார். இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் சார் உங்ககிட்ட கேட்கணும். நெப்போலியன் சாருக்கும் நீங்க வந்து ஃபுல்லா.
இல்ல, நெப்போலியன் சாருக்கு மட்டும் இல்ல, நம்ம நிறைய செலிபிரிட்டி பண்ணியிருக்கோம்.
ஆ
அதே மாதிரி நெப்போலியன் சாருக்கும் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க சார். ஓகே
அதே மாதிரி வந்து அவங்களும் இதே மாதிரி தான் நம்மளோட தமிழ் கலாச்சாரப்படி கல்ச்சர் படி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி அவங்களோட நிச்சயதார்த்தம் ஃபுல்லாவே நம்ம தான் பண்ணி கொடுத்தோம்.
ஓகே ஓகேங்க சார்.
நமக்கு அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்குல்ல சார்?
ஆமா, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது.
எங்களுக்கு உங்களை உங்களை விட எங்களுக்கு ஹாப்பி சார்.
ஆமா, அதே மாதிரி கீழே நீங்க விரிக்கிற மேட்ல இருந்து எனி திங், நீங்க எந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் நீங்க சீர்வரிசை சம்பந்தப்பட்ட மாதிரி எந்த ப்ராடக்ட்னாலும் வாங்கிக்கலாம்.
ஆ ஓகே
அதே மாதிரி சீர்வரிசைங்கிறது ஒரு தாய் மாமனோட ஒரு அத்தை மாமாவோட பெரிய ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு விஷயம்.
ஓகேங்க சார். தாய் மாமாங்கிறதே நம்ம இதுல வந்து ஒரு பெரிய ஒரு இது இடம். அம்மா அப்பாக்கு அப்புறம் தாய் மாமா தான் ஒரு அங்கீகாரம் நம்ம கொடுக்குறோம்.
ஆமா, அந்த சீர்வரிசை, ஆமா, அந்த சீர்வரிசை வந்து அவங்களை எடுத்துட்டு வரும்போது அவங்களும் மகிழ்விக்கிற மாதிரி இருக்கணும், நம்மளோட ஃபங்க்ஷனும் கொஞ்சம் கிராண்டா இருக்கணுங்கிறதுக்காக அதோட எல்லா ப்ராடக்ட்டும் நம்மளோட ரித்திக் ரிஷால வச்சிருக்கோம்.
ஆ ஓகே, சொல்லுங்க சார்.
நம்ம கடை எங்கெல்லாம் லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்ல பாத்தீங்கன்னா லெவன்த் ஸ்ட்ரீட், அதான் ஆமா, காந்திபுரம் லெவன்த் ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா எஸ் எஸ் பிரியாணி தாண்டின உடனே லெஃப்ட் சைட்ல நம்ம கடை ஒண்ணு ஓப்பன் ஆயிருக்குது.
கோயம்புத்தூர் காந்திபுரம். அப்புறம் சார் நம்ம இப்ப இருக்கிற
இப்ப இந்த கடை பாத்தீங்கன்னா சித்ரா நீங்க ஏர்போர்ட் தாண்டின உடனே இந்த புதிய கண்ணப்பா ஹோட்டல் ஒண்ணு ஓப்பன் பண்ணிருக்காங்க.
ஆமா, அதுக்கு பக்கத்துல
அந்த கண்ணப்பா ஹோட்டலுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா நம்ம கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
லொக்கேட்டட்.
அதே மாதிரி திருப்பூர்ல இருக்கிற மக்கள் வந்து திருப்பூர்ல நம்ம வந்து சிவா டெக்ஸ்டைல் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஹ் நேர சிவா சிக்னலுக்கு ஆப்போசிட்ல நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்குது.
ஆமா, நம்ம மூணு பிரான்ச் இருக்கேங்க சார்.
இந்த மாதிரி எங்க நீங்க வாங்கணுமோ ஆமா வாங்கி இப்போ விரைவில் வந்து மதுரையில நாங்க அடுத்து ஆமா ஆமா மதுரையில அடுத்து ஓப்பன் பண்ண போறோம்.
அப்படியா சார்?
அதனால மதுரை மக்களுக்கு கூடிய விரைவில் வந்து கண்டிப்பா
ஆமா, எல்லா பிரான்ச்சஸோட அட்ரஸ், டீடைல்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து எந்த ஊர்ல இருந்தாலுமே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க இப்படி இப்படி ஒரு பொருள் வந்து நீங்க வந்து வெளியில வாங்கணும்னா இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபா வேணும்.
கண்டிப்பா.
நீங்க நம்ம வெறும் கிராம் வெறும் சிக்ஸ் சிக்ஸ் ருபீஸ், வெறும் ஆறு ரூபாய்க்கு கிராம் தரோம்.
கிராமு.
ஆமாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அங்க பாருங்க.
ஓ,
நீங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை வந்து கிராம் ஆறு ரூபாய்க்கு கிடைக்கும்னா, ஆஹ் ஆமா, அதை வந்து நீங்க வெள்ளியா இருந்தா பாதுகாப்பு பண்ணணும், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும், இதெல்லாம் பாதுகாப்பு பண்ண வேண்டிய தேவையே இல்லை.
ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்தாதாங்க வாங்க முடியும். கண்டிப்பாங்க சார்.
நீங்க ஃபங்க்ஷன் மட்டும் கிராண்டா வச்சுட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்ச பொருள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி இந்த பிளேட் எல்லாமே எங்களுக்கு வாடகைக்கு ரெண்டுக்கும் கிடைக்கும்.
ம், ரெண்டுக்கும். வாவ், சூப்பர் இல்ல சார்?
அது நீங்க முதல்ல சொல்றதுக்கு நீங்க கேட்கணும்.
சார் ஆமா சார், சாரே சொல்லிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த ப்ராடக்ட்ல வந்து நீங்க எதெல்லாம் ரொம்ப ஹை ரேட்ல இருக்குதோ நாங்க வந்து உங்களோட ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக கொஞ்சம் கிராண்டாவும் ஒர்க் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமா,
அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிளேட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரெண்ட்டுக்கு வாடகைக்கு எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறவங்க கூட வந்து தாராளமா எடுத்துக்கலாம். இல்ல ஃபுல் ஃபங்க்ஷன் எங்களுக்கு பண்ணி தரணும், இந்த ஊரு அந்த ஊரு இந்த ஊர்ல இல்ல, சென்னை தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஊரா இருந்தாலும் சரி உங்க வீட்டு ஃபங்க்ஷன் வந்து நாங்களே வந்து கூட நாங்களே வந்து ஃபுல்லாவே பேக்கிங் பண்ணி டெக்கரேஷன் பண்ணி ஃபுல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நாங்க மாட்டு வண்டி கான்செப்ட், மயில் கான்செப்ட், இந்த மாதிரி ஃபுல் யானை கான்செப்ட் எல்லாமே ட்ரெடிஷ்னலா வச்சிருக்கோம்.
தாராளமா எடுத்துக்கோங்க. சிறப்பா நடத்தி கொடுப்பீங்க சார். ட்ரெடிஷ்னல் அப்படியே கொண்டு வந்துருவீங்க. ஓகே
கீழே மேட்ல இருந்து எல்லாமே நாங்களே கொண்டு வந்து எல்லாமே விரிச்சு எல்லாம் ஃபுல் பினிஷிங் பண்ணி அந்த ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா பயங்கர கிராண்டா இருக்கும்.
ஓகே. ம், கிராண்டா இருக்கும்.
அந்த மாதிரி எங்களால கண்டிப்பா பண்ணி தர முடியும். நீங்க பாருங்க, பார்த்துட்டு எங்களோட பேஜையும் வந்து கூட நீங்க கனெக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
கண்டிப்பா பேஜ வந்து நம்ம கொலாப் கொடுத்துடலாங்க சார்.
எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல, ஆமா, எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. அதை வந்து அந்த நீங்க உங்களோட இதுல வந்து கனெக்ட் பண்ணீங்கன்னா அவங்க கஸ்டமருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு ஒரு உங்களுக்கு தெரியும்.
டேக் ஓகேங்க சார். ரெகுலராகவே நீங்க அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க சார்.
ஆமா, தெரிஞ்சுக்கலாம், அதை பாத்துக்கலாம்.
வந்து அதுல எப்பயுமே ரெகுலரா அப்டேட் போடுவாங்க. இன்னைக்கு நம்ம ரித்திக் ரிஷால இருந்து நிறைய பார்த்தோம். சும்மா ஒரு பேசிக்கா தான் பார்த்திருக்கோம். டீட்டெயிலா பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா அது நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்றேன். ஏன்னா பிரைஸ்
நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா வந்து நீங்க வந்து ஃபங்க்ஷன் வரும்போது வாங்க, நேரடியா மண்டபத்திலேயே வந்து நாங்க எவ்வளவு தூரத்துக்கு நல்லா பங்கு அந்த ஃபங்க்ஷனை பண்றோம் அந்த வீடியோ போட்டீங்கன்னா இன்னுமே பயங்கர ஒரு கண்டிப்பா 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 இன்வைட் பண்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார் எங்களை இன்வைட் பண்ணுங்க சார். நான்
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா
உங்க முன்னாடியே சார் கிட்ட ரிக்வஸ்ட் வச்சிருக்கேன், சரிங்களா?
ஆமா, கண்டிப்பா நீங்க வந்து மண்டபத்துல வந்து நாங்க எப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்றோம், அது எப்படி பண்றோங்கிறத நாங்களே வந்து காமிக்கிறோம், வந்து பாருங்க.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா.
கண்டிப்பா பிடிச்சிருக்கா நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா உங்களுக்கு எப்படி எப்படி பாத்தீங்கன்னா தெரியும்.
ஆமா, உங்களுக்கு இதுல வந்து
அப்படி உங்களோட ஃபங்க்ஷன் வீடியோ நீங்க என்ன பார்க்கணும்னு சொன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து உங்களோட யூடியூப் சேனல்ல கொடுக்க சொல்றேன்.
ஓகேங்க சார்,
கண்டிப்பா அந்த சேனல் நீங்க என்னோட இன்ஸ்டாகிராம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆமா நாங்க எந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன் பண்றோம் உங்களுக்கு தெரியும்.
டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேங்க, செக் பண்ணிக்கோங்க.
இனி உங்கள் விசேஷம் எங்களோட
ஓகே சார், thank you. இன்னைக்கு நம்ம கண்டிப்பா வந்து ரித்திக் ரிஷால பார்த்தது டீட்டெயிலா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டீட்டெயில் வீடியோ நம்ம ரெகுலராகவே இனி பார்க்கலாம் சார். ரொம்ப ரொம்ப thanks sir. ஏன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சூப்பரா அதுவும் நம்ம கோயம்புத்தூர்ல வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆமா, எல்லா ஊர்லயும் உங்களோட பிரான்ச் வந்து ஓபன் ஆகணும் அப்படிங்கறத நான் வேண்டிக்கிறேன் சார். இப்போ வந்து எல்லாமே சொல்லிட்டோங்க சார். ஆன்லைன் இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லா கொடுக்குறேன் இருக்கீங்க, வேர்ல்டு வைடு இருக்காங்க சார்.
வேர்ல்டு வைடு இப்ப தான் ஆஸ்திரேலியாக்கு அனுப்பணும், இங்கிலாந்து அனுப்பணும்.
ஓகே,
ஆமா, நம்ம தமிழ் மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் என்னோட ஃபாலோவர்ஸ் தான் இருக்காங்க.
அவங்களுக்கு எல்லாமே இது வந்து சேரும். சரிங்க சார்.
ஆமா, என்னோட இன்ஸ்டாகிராம் பாத்தீங்கன்னா அதுலயே நம்ம நிறைய பார்சல் போட்டுட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே
இப்ப கூட பார்சல் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கோம் நாளைக்கு போடுற போறதுக்காக.
ஓகேங்க சார். நாளைக்கு போடுறது. ஓகேங்க சார். ஓகே.
ஆமா, அதனால டெய்லி நீங்க எங்க இருக்கீங்க, எந்த இடத்துல இருக்கீங்க, நமக்கு கரெக்டா வந்து சேருமா, அந்த மாதிரி எந்த பயமும் தேவை தேவையே இல்லை.
ஆ
ஒவ்வொருத்தர் வந்து பார்சல்ல வந்து ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு நம்ம வந்து பார்சல்ல பேக் பண்ணி அந்த மாதிரிலாம் வைக்கிறதுலாம் இல்லை. ஏன்னா உங்க ஃபங்க்ஷன் வந்து எவ்வளவு செலிப்ரேட் இருந்தாதான் எங்க மேல இருக்க ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு எப்பவுமே ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் இருக்கும்.
கண்டிப்பாங்க சார். ம்
அதனால வந்து நாங்க வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட நாங்க ஒரு மடங்கு மேலதான் வந்து பார்சல் எல்லாம் போட்டு அனுப்பிச்சுடுவோம். அதே மாதிரி நீங்க வந்து தைரியமா எங்கள்கிட்ட வந்து புக்கிங் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம்.
ஆமா, ரொம்ப நம்பிக்கையாவும் தைரியமா இருக்கலாம்.
நாங்க டெய்லி நிறைய பார்சல் வந்து ஆமா சொன்ன டைமுக்கு கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவோம்.
உங்களுக்கு சொன்னா சொன்ன டைம்க்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க.
நம்ம பார்சல் வந்து இப்பவும் நம்ம அப்டேட் நம்ம போட்டுட்டே தான் இருக்கோம் டெய்லியுமே.
கண்டிப்பா. ம்
அதனால நோ ப்ராப்ளம். எங்க இருந்தாலும் நீங்க வந்து வீடியோ கால் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இது மாதிரி கனெக்டிங்ல வந்து எங்கள்கிட்ட வந்து நேரடியா வந்து நீங்க கனெக்ட் பண்ணி அதுலயே வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார்.
அதனால நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பார்சல் வந்துருமா வராதுமாங்கிறத நீங்க எதுவுமே யோசிக்க வேண்டியதே இல்லை.
ஓகே, கண்டிப்பாங்க சார். இதோட தொடர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரீல்ஸ்ல வந்து நிறைய உங்களுக்கு அப்டேட் பண்ண போறேன். நம்மளோட இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹலோ.
பாய்.